வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் பழைய காலத்து தேட்டர் டூரிங் டாக்கீஸ்னு சொல்லுவாங்க, அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட போஸ்டர் மேலே ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டுவாங்க. அதில் இன்று இப்படம் கடைசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரில் எழுதியிருக்கும். அந்த வாசகத்தை பார்த்தோன்னே ஊர் மக்கள் எல்லாரும் ஒரே குஷியாயிடுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி அந்த படத்தை பார்த்துருந்தாலும் சரி, கடைசி நாள் அந்த படத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா entertainment னு பார்த்தா அந்த சினிமா தேட்டர் மட்டும்தான் ஊரில். சினிமா தேட்டர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், மண்ணு தான், ₹1 தான் டிக்கெட்டு. அன்றைக்கி சாயந்தரமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தேட்டருக்கு போகணுன்ட்டு எல்லாரும் ஆவலாக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. மகளிரெல்லாம் பார்த்தீங்கன்னா மூஞ்செல்லாம் பவுடர்லாம் அடிச்சுட்டு பல பலன்ட்டு புள்ளைகளெல்லாம் போட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு வேகமாக தேட்டர் பக்கம் போவாங்க. தேட்டரில் 6 மணிக்கு ஷோ அப்படின்னா 5 மணிக்கெல்லாம் வந்து ரெக்கார்டு போட்டுருவாங்க. ரெக்கார்டுனா என்ன? ரெக்கார்டுனா வந்து தேட்டரில் வந்துட்டு அப்போல்லாம் வந்து ஒரு 15 ரெக்கார்டு தான் இருக்கும். அந்த ரெக்கார்டை தான் மாற்றி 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 போடுவாங்க. அந்த காலத்தில் பிளேலிஸ்ட்டில் சஃபில் ஆப்ஷனே கிடையாது. அந்த பாட்டு தான் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகும். இன்னொன்று வந்து அந்த பாட்டு 5 மணிக்கு ப்ளே பண்ணோன்னே ஊரில் உள்ளவங்களுக்கு எல்லாரும் தெரியும் தேட்டரில் படம் போடுறதுக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவசர அவசரமாக கிளம்பி தேட்டரை பார்க்க போவாங்க. தேட்டரில் ₹1 டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போவாங்க. அப்போ ₹1 தான் டிக்கெட்டு. தேட்டரில் சீட்டெல்லாம் கிடையாது, மண்ணு தான். புழுதி மண்ணை போட்டு முட்டு கட்டி மேலே துணி கிணி போட்டு எல்லோரும் ஒன்று கூடி அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச இடத்துல உட்காந்துட்டு சினிமா பார்ப்பாங்க. ஸ்க்ரீன்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து 70 mm 90 mmலாம் கிடையாது. ஒரு வெள்ளை துணி, ஒரு 10-15 வேஷ்டியை ஒன்று சேர்த்து கட்டியிருப்பாங்க, அவ்வளோதான், தச்சு கட்டியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழுக்கு இருக்கும், அங்கங்கே கிழிஞ்சிருக்கும். அதில் படம் ஓடிட்டு இருக்கும்போது பள்ளி கிளியெல்லாம் குறுக்கு நெருக்க ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி தான் இருக்கும் ஸ்க்ரீனு. படம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தேட்டர் உள் பக்கத்தில் படம் ஓடும், பாட்டு ஓடும். தேட்டருக்கு உள் சைடில் பாட்டு ஓட ஆரம்பிச்சுன்னா படம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவாங்க. ஓடிட்டே இருக்கும். அப்புறம் விளம்பரம் ஓடும். ஃபஸ்ட்டு news ஓடும். நியூஸில் ஒரு ஹிந்தியில் ஒரு அம்மா பேசுவாங்க, பேக்ரவுண்டில் இமயமலை இதெல்லாம் தெரியும். அப்புறம் வந்துட்டு விவசாயி பம்ப் செட்டில் நிற்பார், மழை சரியும், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இதெல்லாம் ஹிந்திலே வரும், யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அந்த விளம்பரத்தெல்லாம் பார்ப்பாங்க, அவ்வளோதான். விளம்பரம் ஓடும். விளம்பரத்தை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம படத்தோட சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வரும். அதை பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி ஆகிடும். அதில் ஒரு 22 ரீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை பார்த்தோன்னா எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். காரணம் என்னென்னா, அப்போ அவங்க கொடுக்குற ₹1 பணத்துக்கு 4 மணி நேரம் சினிமா பார்க்கலாம். ரொம்ப எல்லோரும் மகிழ்ச்சியாக படம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த காலத்தில் படம்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க படம் தான் இருக்கும் மேக்சிமம். அதில் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு சீனே என்ன வரும், இந்த சீன்லாம் இந்த படத்துலலாம் இருக்கும். மகாராணி குழந்தைய பெற்றெடுப்பாங்க. பின்னாடி முன்னாடி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி வந்துட்டு நம்பியார் குறுக்கையும் நெடுக்கையும் போயிட்டு வந்துட்டு இருப்பார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா PS வீரப்பாவும் நம்பியாரும் தான் வில்லனாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் மாற்றி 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 போட்டி போட்டு வில்லனாக நடிச்சிட்டு இருப்பாங்க. குழந்தை பிறந்தோன்னே உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் நம்பியார் திட்டமிடுவார், அந்த குழந்தையை கொல்றதுக்கு அந்த திட்டத்தை இடுவார். அதை முன்னாடியே அவர் பண்ணியிருக்கலாம். மாசமாக இருக்கும்போதே மகாராணியை கொண்டு இருக்கலாம், ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். அப்போல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சுபதினத்தில் சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைய கொல்லணும்னு திட்டமிடுவாங்க. அப்போ கூட குழந்தைய கொல்ல மாட்டாங்க. ஒரு காட்டில் கொண்டு விட்டுறணும்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போவாங்க. ஆனால் காட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைய வைக்கிறதுக்குன்னே சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல குழந்தைய வச்சுட்டு வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ஒரு பாட்டு ஓடும். அதுக்கு பிறகு அந்த குழந்தை வளர்ந்து பெரிய பிள்ளையாயிடும். அந்த குழந்தை ஒரு லவ் பண்ணும், ஒரு பிள்ளைய ஒரு பொண்ணை லவ் பண்ணும். அதோட ஒரு டூயட் பாட்டெலாம் ஓடிட்டு இருக்கும். டூயட் பாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூயட்டோட ஹீரோ ஹீரோயின் ஆடிட்டு இருக்கும்போதே குறுக்கே நெடுக்கையும் பள்ளி கிளிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். ஸ்க்ரீனில் வந்துட்டு போயிட்டு இருக்கும். படம் ஓடிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடிட்டு இருக்கும்போது சினிமா டக்குன்னு கட் ஆகிடும். பார்த்தா கரண்ட் போயிருக்கும். அப்போ ஒரே விசில் சத்தம் கூச்சலாக இருக்கும். ஒரே எல்லாம் டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு ஒரே சவுண்டாக இருக்கும். மண்ணெல்லாம் பறக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஜென்ரேட்டர் போட்டு, ஜென்ரேட்டர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா போடுவாங்க, இல்லாட்டி கொஞ்சம் லேட்டாகும் படம் போடுறதுக்கு. ஜென்ரேட்டர் போட்டு கரண்ட் வந்தோடனே ஒரே சவுண்டாக இருக்கும். அப்புறம் மறுபடியும் படத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போல்லாம் டேரக்டரோட தயவில் வந்துட்டு ஒரு இன்டர்வல் இருக்கும். நம்ம ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் ரீல் மாத்திரம் அப்படிங்கிற ஒரு சாக்கில் ஒரு 4 இன்டர்வல் விட்டுருவார். படத்துக்கு மொத்தம் 4 இன்டர்வல் வரும். இப்போல்லாம் இன்டர்வல் மணி அடிச்சுட்டு அப்படின்னா எல்லோரும் போயிட்டு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ உள்ள மாதிரிலாம் கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் இருக்கும், சோடா கோலி சோடா இருக்கும், கலர் இருக்கும், அப்புறம் என்ன கருப்பு கோலா இருக்கும், அப்புறம் சீடை, முறுக்கு, கடலை, நிலக்கடலை, இது மாதிரி அந்த நாட்டு ஐட்டம் தான் இருக்கும். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கும்பல் கும்பலாக உட்காந்து பேசிக்கிட்டு சாப்பிடுவாங்க எல்லோரும். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் அந்த ஊரில் உள்ள ஒரு பெரிய பெரிய கடைகளோட விளம்பரம்லாம் வரும். சில்க் ஹவுஸு, ஹேர் கட்டிங், அப்புறம் வந்துட்டு பாக்கு விளம்பரம், அதெல்லாம் வந்து ஸ்லைடாக வரும். அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜவுளி கடைக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெண்ணை மாடலாக வச்சு ஒரு நல்லா புடவை கட்டி விட்டு ஒரு படத்தை வரைஞ்சி பக்கத்தில் கடையோட பேர் போட்டு அப்போயே ரொம்ப ரொம்ப யோசித்து நல்லா அந்த ஸ்லைடெலாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்கும். படம் ஆரம்பிக்கும். படம் ஆரம்பித்தோன்னா சரித்திர கதை என்ன வச்சிங்களேன், ஒரு டான்ஸு ஒரு பாட்டு நடக்கும். அதில் ஹீரோயின் டான்ஸ் ஆடுவாங்க. வில்லன் உட்காந்துட்டு அந்த பாட்டை பார்த்துட்டு இருப்பார். அவங்க டான்ஸ்லேயே அவர் மயங்கிடுவார். வில்லன் மயங்கினோடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா, வில்லன் இடுப்புலேருந்து ஒரு சாவி கொடுத்துருப்பாங்க. அது என்ன சாவின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ அடைச்சி வச்சிருக்க பாதாள சிறையோட சாவியாக இருக்கும். அந்த சாவியை எடுத்துகிட்டு போய் ஹீரோவை காப்பாற்றி ஒரு சண்டை, பெரிய சண்டை நடக்கும். அந்த சண்டையோட முடிவில் என்னன்னா, வில்லன் வந்துட்டு ஒரு கொதிக்கிற தண்ணியில் விழுந்து இறந்து விடுவார்.
அடுத்த படத்தில் அவர் உயிரோட வந்துடுவார், அது ஒரு விஷயம், இறந்து போயிடுவார், அதோட சுபம் போட்டு படத்தை முடிச்சிடுவாங்க. இதுவே சமூக படம் அப்படின்னா யாராச்சும் இறந்து போயிடுவாங்க, அவங்களோட அம்மா வந்துட்டு சுத்த செந்தமிழில் வந்து அழுவாங்க. இருக்கும்போது அந்த அம்மாவும் அந்த பிள்ளை மேலே விழுந்து இறந்து போயிடுவாங்க. ஒரு வாழை மரத்தை சாய்ச்சி வாழை மரம் வேரோட உழுவுற மாதிரி ஒரு சீனை காமிச்சு சுபம் போட்டு முடிச்சிருவாங்க. இது மாதிரி படத்தோட முடிவுகள்லாம் அந்த காலத்தில் இருக்கும். படம் முடிஞ்சோடனே லைட்டு போட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகளிரோட முகம்லாம் ஒரே அழுது வீங்கி இருக்கும். எல்லாரும் வீட்டுக்கு போக ஆரம்பிப்பாங்க கும்பல் கும்பலாக. அப்போல்லாம் ஸ்ட்ரீட் லைட்லாம் கிடையாது, இருட்டு தான். எல்லாரும் கும்பல் கும்பலாக பேச்சு துணையை ஒவ்வொருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு வீட்டை பார்க்க நடந்து போகணும். சாலையும் சரியாக இருக்காது அப்போல்லாம், மண் சாலை தான் இருக்கும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா. மகளிர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பிஎஸ்சி ரப்பாவோ நம்பியாரோ பின்னாடி வந்து ஏதாச்சும் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நடந்து போவாங்க. வீட்டை பார்த்தோன்னே, வீட்டில் உள்ள லைட்டு வெளிச்சத்தை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அன்றைக்கி தூங்கிட்டு அடுத்த நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதாச்சும் கும்பல் கும்பலாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துட்டு முதல் நாள் பார்த்த படத்தோட கதையை பற்றி பேசுகிறது தான் வழக்கம். இது மாதிரி எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் இந்த சந்தோஷமான சுச்சுவேஷன்லாம் அனுபவிச்சிருக்கோம். 90s 80s kids அதுக்கு முன்னாடி உள்ளவங்க. இப்போ 90s kids 2K கிட்ஸ்லாம் அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து மொபைலில் பார்த்துறாங்க, லேப்டாப்பில் பார்த்துக்கிறாங்க, தேட்டர்லலாம் நினச்சா போய் பார்த்துக்கிறாங்க. ஓகே, இந்த கதை வந்துட்டு 80s kids அதுக்கு முன்னாடி உள்ளவங்களோட அந்த வாழ்க்கையை ரிவைன் பண்ண மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இதோட சிறப்பான தகவல்களை பற்றி பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.